உங்கள் அனுபவத்தில் இந்த மாநாட்டோட முதன்மையான நோக்கம் என்னவா இருக்கும்னு நீங்கள் கருதுறீங்க?
இந்த வரக்கூடிய மாநாட்டினுடைய முதன்மையான நோக்கம் மிக தெளிவானது. ஏன்னா இன்றைக்கு இந்திய மக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் வகுப்புவாதம். வகுப்புவாதம் என்பது மட்டுமல்ல, வகுப்புவாதிகள், பெரும்பான்மை வகுப்புவாதிகள் ஆட்சி அதிகாரத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல். அதை எதிர்ப்பதற்கு எவ்வகையான ஒரு அணிசேர்க்கையை உருவாக்க வேண்டும், எந்த வகையில் கட்சி தனியாக தன்னுடைய நடவடிக்கைகளை கொண்டு செல்ல வேண்டும், அது யாரோடையெல்லாம் இணைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல முடியும், வகுப்புவாதத்தை முறியடிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதும், அதோடு சேர்ந்து மக்களுடைய வாழ்க்கையினுடைய அன்றாட பிரச்சனைகள், ஆட்சியாளர்களுடைய பொருளாதார கொள்கை, அது இன்றைக்கு மக்களை சார்ந்து இல்லை, அது மக்களை சார்ந்த ஒரு கொள்கையாக, மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு கொள்கையாக மாற்றுவதற்கு உள்ள போராட்ட நடவடிக்கைகளை திட்டமிடக்கூடியதாக மதுரை மாநாடு இருக்கும் நிச்சயமாக.
கடந்த கால அகில இந்திய மாநாடுகளில் சில கொள்கை முடிவு எடுத்திருக்கோம், மாநாடு தீர்மானம் போட்டிருக்காங்க. அந்த தீர்மானத்தின்படி என்ன மாதிரியா செயலாக்கம் பெற்று இதை நாங்கள் முறியடிச்சிருக்கோம், இதை சாதனை பண்ணியிருக்கோம் அப்படின்னு கடந்த கால மாநாடு முடிவு, அதோட செயலாக்கம், அதோட சாதனைன்னு ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா?
ஒன்னல்ல, பல விஷயங்களை சொல்ல முடியும். ஏன்னா 1943 ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல் மாநாடு நடக்கிற போது தேசத்தினுடைய விடுதலை என்பதற்காக நடந்த போராட்டத்தினுடைய தன்மையில் அது நடக்குது. அந்த நேரத்தில் கூட பல நூற்றுக்கணக்கான கட்சியினுடைய முன்னணி தலைவர்களும் ஊழியரும் சிறையில் இருந்தாங்க. தேச விடுதலைக்கான போராட்டம். அந்த தேச விடுதலைக்கான போராட்ட வரலாற்றிலேயே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பங்கு என்பது அது வரலாற்றில் யார் மறைத்தாலும் மறுக்க முடியாத உண்மை என்ன? முழு சுதந்திரம் என்கிற கோஷம் இந்தியாவிலிருந்து நேற்றைக்கு தான் நாம சிங்காரவேலருடைய நினைவு நாள். இந்த தேசத்தினுடைய விடுதலை போராட்டத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு வகித்த ஒரு தலைவர். 1920களிலிருந்தே தேச விடுதலைக்காக குரல் கொடுத்து ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக குரல் கொடுத்தவர். அதனுடைய தொடர்ச்சி தான் 43 தான் முதல் மாநாடை நடத்த முடிஞ்சது. அது வரைக்கும் கட்சி தடை செய்யப்பட்டிருந்தது. அந்த மாநாட்டில் நிறைவேற்றிய தீர்மானம் என்பது தேச விடுதலை. அதிலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு மாநாட்டிலும் நிறைவேற்றப்பட்ட பல தீர்மானங்கள். உதாரணமா நில சீர்திருத்தம். காங்கிரஸ் தேசிய இயக்கத்தின் போது உழுபவனுக்கே நிலம் என்று சில தலைவர்கள் பேசினாங்க. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி அதனுடைய மாநாடு நடத்துவது மட்டுமல்ல, இவர்கள் அதை அந்த நிலக்குவியலை உடைப்பதற்கு உதவ மாட்டார்கள் என்பதற்காக நிலப்பிரபுத்துவத்தை எதிர்த்து நடத்திய வீரம் செறிந்த போராட்டங்களுடைய வரலாறு என்பது அது புனப்புற வயலாறாக இருந்தாலும் அல்லது தெலுங்கானாவாக இருந்தாலும் அல்லது தமிழகத்தில் அதனுடைய தன்மை வேறாக இருக்கலாம், தஞ்சை பூமியில அப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒன்று ஒன்று தொழிலாளிகளுடைய உரிமை போராட்டங்கள், 8 மணி நேர வேலை அல்லது மற்ற பல உரிமைகள், இன்று நாம் சொல்லக்கூடிய பல உரிமைகள், இதையெல்லாம் பெற்றெடுப்பதற்குரிய போராட்டமாகும். இதுல இன்னொரு முக்கியமான அம்சம், 1957 மாநில அரசாங்கங்களை நடத்தக்கூடிய வாய்ப்பு கிடைத்த இடத்திலெல்லாம் ஒரு சில நிமிஷத்தில் சொல்லி முடிக்க முடியாத அடிப்படையான மாற்றங்களை அந்த மாநிலங்களில் உருவாக்குவதற்கு, அது கேரளாவாக இருந்தாலும் 57ஆக இருந்தாலும் அல்லது 67ஆக இருந்தாலும் அதற்கு பிறகு இப்போது வரை தொடரக்கூடிய அரசாங்கங்கள் அந்த மாநிலத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், அல்லது மேற்கு வங்கத்தில், திரிபுராவில் யாருமே மறுக்க முடியாத அந்த மாற்றங்களுக்கும் அதற்கான வழிகாட்டுதல்கள். அரசாங்கத்தில் முதலமைச்சராக இருந்தவர் அவருடைய விருப்பம் போல ஆட்சி நடத்துவது என்பது அல்ல, அது கட்சியினுடைய வழிகாட்டுதல், கட்சி மாநாட்டினுடைய முடிவுகள். அந்த முடிவுகளை அமுலாக்குவதற்கு அந்த அதிகார வரம்பு என்பது எவ்வளவு இருக்கிறதோ அந்த வரம்பிற்குள் இருந்து அரசியல் சட்டப்படி செயல்படுகிற முதலமைச்சர்களும் மாநில அரசாங்கங்களும், அது மாநில அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளில் எங்கெல்லாம் கம்யூனிஸ்டுகளுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைத்ததோ அந்த அதிகார வரையறைக்குள் இந்த மாநாடுகளுடைய முடிவுகள் அடிப்படையில் தான் மக்கள் பிரச்சனைகள் கையாளப்பட்டிருக்கின்றன. அது குடிநீர் பிரச்சனையிலிருந்து, நிலத்தினுடைய பிரச்சனையிலிருந்து, பட்டா பெறுவதிலிருந்து ஒவ்வொரு கட்டத்திலும், அல்லது பள்ளிக்கூடங்களை உருவாக்குவது, வாய்ப்புகளை உருவாக்குவது. மாநில அரசாங்கங்கள் 57 உருவாவதற்கு முன்னாடியே உள்ளாட்சி மன்ற அமைப்புகளில் கம்யூனிஸ்டுகள் இருந்து செயல்பட்ட வரலாறுகளும் அவர்களுடைய சாதனைகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மாநாடுகளுடைய முடிவுகள் என்பது அந்த முறையில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நம்ம பார்க்க வேண்டும்.
ஒரு அகில இந்திய மாநாட்டோட வெற்றிங்கிறத எப்படி நிர்ணயம் பண்றீங்க நீங்க?
அகில இந்திய மாநாட்டினுடைய வெற்றி என்பது ஒன்று, நான் ஏற்கனவே சொன்னது போல் கீழ்மட்டத்திலிருந்து தோழர்களுடைய முழுமையான பங்கேற்பும் அவர்களுடைய ஆக்கபூர்வமான விவாதமும் பரிசீலனையும் விமர்சனங்களும் சுய விமர்சனங்களும் எல்லாம் கீழே கிளையிலிருந்து துவங்கி ஒவ்வொரு மட்டத்திலும் எப்படி நடந்தது என்பது ஒன்று. அந்த ஒவ்வொரு மட்டத்திலும் விவாதிக்கப்படக்கூடிய விஷயங்களில் என்ன விவாதங்கள் நடக்கிறது, என்ன முடிவுகள் வருகிறது என்பது இரண்டாவது விஷயம். மூன்றாவது, கடந்த காலத்தை பரிசீலனை செய்த போது கிடைக்கப்பெற்ற படிப்பினைகள் அடிப்படையில் வருங்கால திட்டங்கள் உருவாக்கப்படுகிறதா என்பது. இதெல்லாம் முறையாக நடந்தால் அந்த மாநாடு வெற்றி. ஆனால் மாநாட்டுக்கு பிறகு இவ ஒவ்வொரு கட்டத்திலும் இதை அமலாக்குவதற்கு செய்யக்கூடிய முயற்சிகளுடைய வெற்றி அதனுடைய அடுத்த மாநாட்டில் பரிசீலிக்கப்படுகிறது.